ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ என்ற மந்திரத்திற்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறது தினந்தோறும் ஓம் சரவண பவ என்ற ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி நம்முடைய செயலை தொடங்கினால் நிச்சயம் வெற்றியிலேயே அதை முடையும் நாம் கடவுளை வணங்கும் போது நம் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் என்ன பொருள் தெரியுமா இதுதான் தெய்வீக ரகசியம் இந்த தெய்வீக ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டால் நம் மனம் சாந்தியடையும் பெரும்பாலும் நம் மனம் மன சோர்வு அடைந்து அல்லது அமைதியற்ற நிலையில் இருக்கும்போது நாம் கடவுளை நினைவில் கொள்கின்றோம் இல்லையா அல்லது கோவிலுக்கு செல்ல நாம் முயற்சிக்கின்றோம் கடவுளை வணங்கும் போதோ அல்லது கோவிலுக்கு செல்லும் போதோ ஒரு விதமான மன அமைதியை நாம் உணர்கின்றோம் அதனால்தான் சிலர் பெரும்பாலும் கோவிலுக்கு செல்ல விரும்புகிறார்கள் மனம் சோர்வடையும்போது போது கலக்கமாக இருக்கும்போது கோவிலுக்கு சென்று மனதை அமைதிப்படுத்துகின்றார்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளை நீங்கள் வணங்கும் போது எப்போதாவது உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வரும் இதனுடைய பொருள் என்ன என்பது உனக்கு தெரியுமா தெரிந்து கொள்ளலாம் அறிந்து கொள்ளுங்கள் கடவுளின் வழிபாட்டும் போது கண்களில் கண்ணீர் வந்தால் கடவுளின் தெய்வீக சக்தி ஏதோ ஒரு குறிப்பை நமக்கு உணர்த்துகிறது என்று நாம் அறித்து கொள்ள வேண்டும் கடவுள் உங்களுக்கு ஒன்று குறிப்பை கொடுக்கிறார் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும் நீங்கள் அவற்றை புரிந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் இதுதான் கடவுள் உங்களுக்கு முழு ஆசையையும் கொடுப்பதாகவே அர்த்தமாக கொள்கிறது கடவுளின் அனுகிரகம் உங்கள் கிடைத்துவிட்டால் உங்கள் வேண்டுதல் அவர்கள் செவிகளில் கேட்டுவிட்டால் உங்களுடைய வேண்டுதலுக்கு ப பலனை நிச்சயம் அவர் தருவார் என்பதற்கான அறிகுறியாக உன் கண்களில் இருந்து அவரே அந்த கண்ணீரை வர தீபாரதனை காட்டும் போதோ அல்லது கடவுளின் உருவத்தை பார்க்கும்போதோ உனக்கே தெரியாமல் உன்னை அறியாமல் கண்களை திறந்திருக்கும் போதோ அல்லது கண்ணை மூடிக்கொண்டிருக்கும்போதோ உன் கண்களில் இருந்து தண்ணீர் வருகிறது என்றால் நீ வந்ததை அவர் ஏற்றுக்கொண்டார் என்ற அர்த்தம் உன்னை பார்ப்பதற்காகவே அவர் வெகு நாட்களாக காத்திருந்தார் உனக்கான பதிலை சொல்வதற்காகத்தான் அவர் காத்திருந்தார் என்றும் உனக்கு ஆசி வழங்கவே அவர் காத்திருந்தார் என்றும் அர்த்தமாகும் உங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு மிகவுமே வெற்றிகரமாக முடிந்துவிடும் என்று அர்த்தம் நீ எதை வேண்டி செல்கின்றாயோ அது நிச்சயம் வெற்றியில் முடியும் இப்போது உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் ஆசிகள் நிறைவேறும் என்றும் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பதற்காக ஒரு சின்ன அறிகுறியாக உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் மலைமழையாக வரும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் அதற்கான அறிகுறிதான் அது கவலைப்படாதீர்கள் கடவுள் எப்பொழுதும் நம் கூடவே இருப்பதற்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம் எப்பொழுதெல்லாம் உங்கள் மனம் பாரமாக இருக்கின்றதோ உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாதது என்று நினைக்கிறீர்களோ உங்கள் குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்கள் விருப்பமான கோவிலுக்கு சென்று அந்த பகவானை நினைத்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு அவருக்கு முன்னால் மண்டியிட்டு கையேந்தி நில்லுங்கள் நீங்கள் அந்த தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு நிச்சயம் வெற்றியில் முடியும் தெய்வீகத்தன்மையுடன் உங்கள் வீட்டை வந்து அடைந்து அதற்கான முயற்சியை செய்யுங்கள் நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஓம் சரவண பவ என்ற மந்திரம் எப்பொழுதும் முழித்துக்கொண்டே இருக்கட்டும் என்னுடைய அருளும் ஆசையும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும் என்னை வந்து தரிசித்தால் உன் வாழ்வில் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன்னுடைய மனம் அவ்வப்போது ஏதோ அசிரி போல சொல்லிக்கொண்டே கொண்டே அல்லவா நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வரப்போகின்றது புது விடியல் உனக்காக காத்திருக்கிறது அந்த புது விடியலில் உனக்கு பொது மகிழ்ச்சியையும் நான் கொடுக்கப் போகின்றேன் துன்பம் என்கின்ற சிப்பிக்குள் தானே முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும் அதுபோலதான் உனக்கு வந்த துன்பத்திலிருந்து உனக்கு ஒரு இன்பம் பிறக்கப் போகிறது அந்த துன்பம் முடியும் தருவாயில் இருக்கின்றதல்லவா அதற்கு பிறகு இன்பம் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் அந்த துன்பத்தை நீ முடித்து விட்டாய் அதன் சிறு பகுதியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் அதுவும் நாளையே முடிந்து போகும் உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் கனவு மாளிகை அல்லவா அந்த கனவை மணக்கோட்டையில் நிறுத்தி என்னுடைய பெயரைச் சொல்லி ஒவ்வொரு நாளும் நீ விளக்கேற்றி என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லவா அப்படி நீ வர வர நீ நினைத்த கனவு பலித்தமாவதை நீயே காண்பாய் விளக்கேற்றி வழிபடும் உனக்கு நல்ல வெளிச்சத்தை நான் தராமல் எங்கே போவேன் நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் அந்த கஷ்டமெல்லாம் நீ ஏற்றும் விளக்கிற்கு முன்னால் ஒன்றுமில்லாமல் தூசியென ஆகும் கவலையே படாதி பல நாள் கஷ்டம் ஒரு நாள் தீர்ந்து போகும் அது நாளையே நடக்கும் உன்னுடைய பல நாள் இன்பத்தை நீ தொலைத்து விட்டாயல்லவா இனிமே வரப்போகும் இன்பத்தை உன்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு பல இன்பங்கள் வந்து உன்னை சேரப்போகிறது என் தங்கமே உன்னுடைய வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் சிறிது தயக்கத்தை உனக்கு தந்தாலும் அது வெற்றியை மட்டும்தான் நேரும் பயப்படாதே தயக்கத்தை தந்தாலும் அதை நீ மனதில் ஏற்றிக்கொள்ளாதே அந்த தயக்கத்தை நீ மறந்து விடு நம்மால் முடியும் அந்த வெற்றி எனக்காகவே இருக்கிறது என்று நீ நம்பும் தருவாயில்தான் அந்த வெற்றி உன்னை நோக்கி வரும் உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் பல பேர் உன்னிடம் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை செய்து முடிக்கப் போகின்றாய் உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாகவே இருக்கப் போகிறது உன்னுடைய மனதில் எதிர்மறையை எப்போதும் நீ விளைத்து கொள்ளாதே எதிர்மறை உன்னிடத்தில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கொள் இம் மனம் முழுவதும் உனக்குள்ளே எப்பொழுதும் நேர்மறை என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் உனக்கு எப்போதுமே நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எந்த ஒரு மாயையும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உன் மனதில் உள்ள இணையமர எண்ணமும் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்படி மாற்றி அமைக்கும் நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் உனக்கு உறுதுணையாக அது எப்பொழுதும் இருக்கும் உன் மனதில் உள்ள கவலைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது உற்சாகமாக உன்னுடைய வாழ்வையினை எதிர்கொள்ள முயற்சி செய் உன் வாழ்க்கை நல்லது பக்கம் திரும்பி இருக்கின்றது நல்லதை மட்டுமே பார்க்க இருக்கின்றது இனிமேல் வெற்றியை மட்டுமே அதை நோக்கி செல்ல போகின்றது உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமே இனி நல்லதாக மட்டுமே இருக்கப் போகிறது என் தங்கமே நீ உன்னுடைய வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு எப்படி தானாமல் போனது என்று தெரியாத அளவிற்கு உன்னை மீறி உன் கையை மீறி அது காணாமல் போய்விட்டது உன்னிடமிருந்து அது உனக்கு தெரியுமோ தெரியாதோ ஆனால் இப்பொழுது அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகிறது அது உனக்கு மிக முக்கியமான ஒன்று அதன் மூலம்தான் உன்னுடைய நிம்மதி அதிகமாக போகிறது உன்னுடைய ஆரோக்கியம் சீராக போகிறது நீ தொலைத்த ஒன்று உன்னிடமே திரும்ப வரும்போது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாய் அந்த மகிழ்ச்சியை விட பல மடங்கு சந்தோஷத்தை அது உனக்கு தரப்போகிறது நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்னிடம் வைத்த பிரார்த்தனையின் பரிசாக அதை நான் உனக்கு தரப்போகின்றேன் உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்படப் போகிறது வரும் வாரம் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும் உன் முக்கியமான சில லட்சியங்கள் நடைபெறும் உன் வாழ்வில் அற்புதமான காலகட்டம் தொடங்கிவிட்டது இனி உனக்கு அற்புதமான காலகட்டம் ஆரம்பித்து விட்டது என்று எப்படி சொல்கிறேன் என்று கேட்கின்றாயா உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையுமே நீ கழித்து முடித்து விட்டாய் இதுவரை எனக்கு நன்மைகள் நடக்காதா என்று காத்திருந்து காத்திருந்து ஏங்கி ஏங்கி அழுத நாட்கள் எல்லாம் போய்விட்டது என் கண்மணி மனதளவில் மிகவுமே நொறுங்கி போயிருந்தாய் அல்லவா அப்படிப்பட்ட பல விஷயங்கள் எல்லாம் இன்று இரவோடு இரவாக முடிய போகிறது நாளைய விடியலில் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது வரும் வாரத்தில் உனக்கான சில லட்சியங்கள் நிறைவேறப் போகிறது நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கான அற்புத காலகட்டத்தை நான் உனக்கு தந்துவிட்டேன் அது நாளையே கூட நடக்கலாம் நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாகவே நடக்கும் பேரின்பம் உன்னை தேடி வரும் நீ எப்போது என்னை பார்த்து என்னிடம் எல்லாவற்றையுமே உன் மனதிலுள்ள எல்லாவற்றையுமே கொட்டி தீர்த்தாயோ அந்த நொடியே உன் பிரச்சனைக்கான தீர்வையும் நான் உன்னிடத்தில் வர வைத்து விட்டேன் சற்று நேரத்திலேயே நீ முகமணரப் போகின்றாய் இந்த அப்பாவின் வாக்கு நூறு சதவீதம் உனக்கு பழிக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை தடையாக இருந்தவை எல்லாம் நீங்க போகிறது உன்னுடைய போராட்ட வாழ்க்கை முடிந்துவிட்டது மிக பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது சந்தோஷமாக இரு இது உன்னுடைய அப்பாவின் வாக்கு அல்லவா அப்படி உனக்கு அது எப்படி பழிக்காமல் போகும் நீ என்னிடம் கேட்டதை நான் எப்படி கொடுக்காமல் போவேன் நீ என்னிடம் கேட்டது எல்லாவற்றையுமே நான் உனக்கு தரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய் எதிர்பாராத திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றம் ஒன்று விரை விரைவில் வரப்போகிறது அப்பாவின் துணை உனக்கு எப்போதுமே இருக்கப் போகிறது உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் இன்னும் தீரவில்லையா உன் எண்ணத்தை கொஞ்சம் நீ கவனித்துப்பார் முடிந்து போன பிரச்சனைக்கு நீ தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாயே ஏன் எதற்காக எத்தனை நாட்கள் தான் இப்படியே அலைகளித்து கொண்டிருக்கப் போகிறாய் உன் அப்பாவின் பேச்சை நீ முழுமையாக நம்பினால் உன்னுடைய பிரச்சனை எல்லாம் எப்போதோ காணாமல் போயிருக்கும் என் பேச்சை நீ அலட்சியப்படுத்தியதால் தான் இவ்வாறு உனக்கு நேர்ந்து கொண்டிருக்கின்றது பிரச்சனைகளை எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன் அதற்கான தீர்வையும் உன் கையிலேயே நான் கொடுத்து விட்டேன் அப்படியிருந்தும் என்னை நேசிக்க நீ மறந்ததால் உனக்கானது உன்னை வந்து சேர்ந்தும் அது உனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றது பயப்படாதே உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் எல்லாமே தீர்ந்துவிட்டன நீ கொஞ்சம் திரும்பிப்பார் நீ பயன்படுத்தும் வார்த்தைகளை கொஞ்சம் முற்று நோக்கிப்பார் உன்னையும் அறியாமல் ஒரு எதிர்மறையை நீ இந்த பிரபஞ்சத்தில் விதைத்து கொண்டிருக்கின்றாய் இந்த பழக்கத்தை மாற்றி நேர்மையாக வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கும் சிந்திப்பதற்கும் முதலில் நீ கற்றுக்கொள் அதில் கவனமாக இருக்க பழகு நீ கேட்ட அத்தனை நல்ல நல்ல மாற்றங்களும் உன்னை வந்து சேரும் தினமும் என்னுடைய நாமம் உச்சரிக்கும் உனக்கு நல்லது நடக்கும் ஏதோ ஒரு மாயை என்ற வலையில் சிக்கி என்னை நீ அவமதித்து விட்டாய் பல நாட்கள் நான் சொல்லியும் அதை நீ காது கொடுத்து கேட்காமல் இருந்துவிட்டாய் வந்த துன்பத்தையே வந்துவிட்டது போன துன்பத்தையே திரும்ப வந்து விட்டது என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றாய் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிந்து விட்டது உனக்கு நல் வாழ்க்கையை நான் அமைத்து கொடுத்து விட்டேன் இன்னும் சிறிது நாட்களில் பல வெற்றிகள் உன்னை வந்து சேரப் போகிறது உன்னுடைய பிரச்சனை எல்லாமே உனக்கு முடிய போகிறது உன்னுடைய சிந்தனையிலும் உன்னுடைய வார்த்தையிலும் நீ கவனமாக இருந்தால் போதும் உன்னை வெல்ல யாராலும் முடியாது எதிர்பாராத திருப்பம் வரும் வாரத்தில் உனக்கு நடக்கும் அந்த திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நிச்சயம் கிடைக்கும் அந்த மிகப்பெரிய மாற்றத்தின் மூலம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும் நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்பட்டு உன் வெற்றி காலம் உன் கையில் வந்து சேர்ந்து அதற்கான ஆரம்பத்தை நீயே தொடங்குவாய் உன் வாழ்வில் நீயே அறியாமல் தொலைத்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும் மன மகிழ்ச்சியோடு அதை நீ ஏற்றுக்கொள் நம்பிக்கை கொண்டு நீ அதை வாங்கிக்கொள் நீ இத்தனை நாட்களாக செய்த பிரார்த்தனையின் பலனுக்காகத்தான் இந்த பரிசை நான் உனக்கு கொடுக்கிறேன் உன்னுடைய வாழ்வில் எடுக்கும் எல்லா முயற்சிகளுமே பழிக்கப் போகிறது உன்னையே அறியாமல் உன் மனதிற்குள் ஒரு சிறு தயக்கமும் குழப்பமும் பயமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அந்த பயத்தை எல்லாம் அந்த தயக்கத்தை எல்லாம் நீ விட்டு ஒழித்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும் வெற்றியை நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கும் உன்னுடைய வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கவலைகள் எல்லாம் முடிவு பெறும் உற்சாகமான வாழ்வு உன்னை நோக்கி வரும் கவலைப்படாதே வைராக்கியம் கொண்டு உறுதியான மனதோடு தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையுமே என்னிடம் சொல்லிவிட்டு செய்துப்பார் உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நன்மையிலேயே முடியும் காத்திருந்தது வரைக்கும் போதும் உன்னுடைய கவலைகள் தீரும் நேரம் வந்துவிட்டதல்லவா உடனே என்னுடைய நாமத்தை சொல்லி பல பேருக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய் நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது இந்த விடியல் உனக்கானது புது விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை தரப்போகிறது சந்தோஷத்தை அனுபவிக்க சந்தோஷமாக நீ செல் உறங்கப்பூ நாளைய விடியலில் புது மகிழ்ச்சி உனக்காகவே காத்திருக்கிறது என் தங்கமி நீ வியக்கும் சந்தோஷ செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும் பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கின்றது உனக்கு துன்பம் கொடுத்த யாரும் இப்போது நிம்மதியாக இல்லை தெரியுமா அதுவே உனக்கு பெருமகிழ்ச்சி தானே உன்னை எவ்வளவு இன்னல்களுக்கு ஆளாக்கினார்கள் உன்னை எவ்வளவு துன்பத்திற்கு ஆளாக்கினார்கள் எல்லோருமே இப்போது என்ன பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா எவ்வளவு கஷ்டங்களை தாங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரியுமா உண்மை என்றுமே தோற்பதில்லை என்பதற்கு இதுதான் முழு உதாரணம் நீ சென்று பார் அவர்கள் இன்னல்கள் எவ்வளவு அதிகம் என்று நீ கஷ்டப்பட்டது எல்லாம் போதும் என்று அப்போதே சொன்னி உன்னுடைய கஷ்டத்திற்கும் கண்ணீருக்கும் நல்ல பலனும் பதிலும் வரும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா காத்திரு பொறுமையாக இரு என்று சொல்லியிருந்தேன் அல்லவா உன்னுடைய காத்திருப்பு வீணாகவில்லை நீ என் மீது வைத்த நம்பிக்கையும் வீணாகவில்லை உண்மை ஜெயித்துவிட்டது நீதி என்றுமே தோற்காது உண்மை ஒரு நாள் வெல்லும் என்பது போல அவர்கள் இப்போது உன்னை எவ்வளவு கஷ்டத்திற்கு ஆளாக்கினார்களோ அதைவிட பல மடங்கு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் உனக்கு இனியும் யாராவது துன்பம் கொடுக்க யார் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உனக்குள் வந்து விடுவேன் இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக இன்று அமையப் போகின்றது துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நான் வைத்து விடுகிறேன் கர்ம வினைகளை நான் சரி செய்கிறேன் உன்னுடைய கடமை எதுவோ உன்னுடைய வெற்றி பயணம் எதுவோ அதை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு அதுதான் உனக்கு நல்லது உன்னுடைய பொறுப்புகளை எல்லாம் பற்றி நீ பயப்படாதே உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் நடக்க வேண்டும் என்று மிகவுமே நீ ஆவலாக காத்து கொண்டிருந்தாய் அல்லவா வெகு நாட்களாக காத்து அல்லவா அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய்யத் தொடங்க உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கும் அதுவும் என்னுடைய தலைமையிலேயே நடக்கும் நானே முன்னின்று அதை நடத்தியும் தருகிறேன் ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா இவர் சொல்வதெல்லாம் எப்போது பழிக்கப் போகிறது அதற்காக நாம் ஏன் பொறுமையாக இருக்க வேண்டும் காத்திருக்க வேண்டும் என்று அப்படி நினைக்காமல் எதிர்மறையை உனக்குள்ளே கொண்டு வராமல் நேர்மறையை மட்டுமே கொண்டு என் மீது அதிக நம்பிக்கை வைத்து காத்திருக்கும் உனக்கு என்னுடைய அற்புதங்களும் என்னுடைய லீலைகளும் இனி ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது நீ மட்டும் நம்பாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களையும் என்னை நம்ப வைத்தாய் என்னுடைய புகழையும் எல்லோருக்குமே பரவச் செய்தாய் அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன் உன் நம்பிக்கை என்றும் தோற்காது உன்னோடு இருப்பது நான் அல்லவா எல்லாவற்றையுமே நடத்தி கொண்டிருப்பது நான் அல்லவா நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம் நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்கும் நானே உனக்கு உத்திரவாதமும் சத்தியமும் செய்து தருகிறேன் உனக்கானது எங்கு எப்போது எதை எப்போது தர வேண்டும் என்று எனக்கு தெரியும் அதை எப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருத்தி கொண்டிருக்காதே அது உனக்கென்று எழுதி வைக்கப்படாதது அதனால்தான் அது உன் கையில் வந்து சேரவில்லை உனக்கென்று எழுதி வைத்தது நான் அது என்னிடம்தான் இருக்கிறது அதை நான் உனக்கு எப்போது கொடுக்க வேண்டுமோ அதை நான் உனக்கு அப்போது கொடுக்கிறேன் ஒன்று உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று வருந்தி வருந்தி உனக்கு கிடைக்கப் போகும் ஒன்றை நீயே மறந்து விடுகிறாய் அது உன் கையில் விரைவில் வந்து சேரும் நீ கேட்டதை நான் தருதப் போகிறேன் தாங்க முடியாதமான சங்கடத்தில் இருக்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும் யாரிடமாவது சொல்லி மனம் விட்டு அழலாம் என்று ஒவ்வொரு முறையும் நினைத்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் யாரிடமும் போய் உன்னுடைய குறைகளை சொல்லாதே உன்னுடைய கஷ்டங்களையும் சொல்லாதே அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள் காதில் ஆனால் பிறரிடம் போய் சொல்லி அவர்கள் உன்னை ஏளனமாக பார்த்து சிரிப்பதை பார்த்து இவர்களும் சிரிப்பார்கள் அவனுக்கு தேவைதான் அவளுக்கு அதிகமாக தேவைதான் என்று உன்னை பற்றியே புறம் பேசிக்கொண்டும் இருப்பார்கள் இது வேண்டாத ஒன்று உனக்கு யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று உன் மனம் இயங்கினார் என்னிடம் அந்த சொல் நான் பார்த்துக்கொள்கிறேன் உன்னுடைய கஷ்டங்களை நான் தொடைத்துக்கொள்கிறேன் உன்னை தாங்கி பிடிப்பது நான் அல்லவா நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன் உன்னை நான் வாழ வைத்து காமிக்கின்றேன் என்னை நம்பியவர் என்றுமே தோற்றதில்லை நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே தந்து உனக்கு வாழ்க்கையை செம்மைப்படுத்தி அழகாக்கி உன் கையில் வந்து சேர்க்கிறேன் என்னுடைய மூல மந்திரத்தை உச்சரிக்கும் பக்தனை கை கொடுத்து காக்கும் கடவுள் நான் கலியுக வரதன் நான் என்னை மறந்த நொடியில் கூட நம்மை காக்க வரும் தெய்வமும் நான் தானே நீ எந்த நொடி மறந்தாலும் எந்த நொடி நினைத்துக்கொண்டிருந்தாலும் உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் போட்டு அதன் வழியே எந்த ஒரு தீயதும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உன்னை பாதுகாப்பு வளையமாக எனக்குள்ளே வைத்திருக்கின்றேன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயம் கிடைக்கும் உன்னுடைய கடினமான சூழல் எல்லாம் எனக்கு புரிகிறது நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றதல்லவா ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் சரியான நேரத்தில் சரியான கையில் வந்து சேரும் கவலைப்படாதே உன் வாழ்க்கையின் முழு பொறுப்பும் என்னுடையது நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்க நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் எது நடந்தாலும் நன்மைக்கே என்று போய்க் யார் எப்படி நடந்து கொண்டாலும் நீ என் சொற்படி நடந்து கொண்டிருக்கும் வரை உன்னை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு உன்னை காக்கும் பொறுப்பில் சில நேரம் உன் நான் உன்னிடம் சிறிது கடுமையாக நடந்து கொண்டிருப்பேன் அதை நீ பெரிது என் சொல் பேச்சை கேட்காததனால்தான் எனக்கு சில நேரம் உன் மீது கோபமும் வருகிறது அந்த கோபமெல்லாம் உண்மை என் தங்கமை உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை உன் மீது கோபம் கொள்ள மாட்டாரா அப்படிதான் நானும் தன் பிள்ளையை வழிநடத்துகொள்வதற்காக நான் இப்படி செய்கிறேன் அதே நேரம் நீ தடுமாறும் போது தாங்கி பிடித்துக் கொள்வதும் என்னுடைய கரங்கள்தான் உன்னை காக்கும் பொறுப்பிலிருந்து நான் பாதுகாத்து ஒரு பொறுப்பான பிள்ளையாக உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் உன் வாழ்க்கையை செம்மையாக்குவேன் உன்னை உயர்த்தி வாழ வைக்கவே நான் இருக்கின்றேன் தயங்காதி அப்பாவிடம் என்ன வேண்டுமோ தயங்காமல் கேள் ஆயிரம் கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் அவற்றிற்கெல்லாம் ஒரு விடையால் என்னால் பதில் சொல்ல முடியுமா என்று ஒரு பதிலை தேடிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா உன்னால் ஒரே பதில் சொல்ல முடியும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அதற்கு நீ விடை கண்டு விட்டால் அந்த ஆயிரம் கேள்விகளும் காணாமல் போய்விடும் உன்னுடைய அந்த முக்கியமான பிரச்சனைக்கு விடை கிடைக்கும் நேரம் உன் மனதை வருத்தும் அத்தனை கேள்விகளுமே மறையும் நேரம் என்று உனக்கு சில நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்படும் அது உன் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அது உன் பிரச்சனைக்கு விடையையும் தரும் உன் கிளப்பு குழப்பத்திற்கான பதிலையும் அங்கே நான் வைத்திருக்கின்றேன் அது நீ பத்திரமாக எது என்று ஆராய்ந்து அந்த பதிலை நீ தேடி எடுத்துக்கொள் ஒரு முறை நான் உனக்கு வெளிச்சமாக தருவேன் அந்த வெளிச்சத்திலிருந்து கூட உன் பிரச்சனைக்கான பதில் உனக்கு கிடைக்கும் இன்று உனக்கு சில நல்ல அறிகுறிகளை காண்பித்து விடுவேன் பயப்படாமல் இரு இழந்தது என்னவென்று எனக்கு தெரியும் இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று வரும்போது புரிந்து கொள் இனி பெறுவதற்கு நிறையவே இருக்கின்றது இதுவரை விட்டாய் இனிதான் நான் நிறைய பெறப்போகின்றேன் என் அப்பா என் கூடவே இருக்கிறார் அதன் ஆரம்பமாகத்தான் என்னை இப்போது அவர் தத்தெடுத்திருக்கிறாய் என்று நினைத்துக்கொள் இனி எல்லாமே நிச்சயம் நீ பெறுவாய் ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி நீ இழக்கக்கூடாது என்பதைப் புரிந்து பத்திரமாக வைத்துக்கொள்ளப் போகிறாய் ஏனென்றால் இனி உன் வாழ்வில் பெரிதாக பல நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது இந்த சிறிய இழப்பின் மூலம் வந்த அனுபவத்தைக் கொண்டு இனி எதையும் நீ இழக்காமல் இருக்கப் போகின்றாய் இனி எல்லாமே பெறுவாய் சந்தோஷத்தை கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் நீ தூக்கி எரிந்து விட்டாய் நான் அதை அப்புறப்படுத்திவிட்டேன் இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது சந்தோஷம் நிலைத்து நிற்கப் போகிறது ஒன்றன்பின் ஒன்றாக இன்பங்கள் வந்து கொண்டே இருக்கப் போகிறது உன் வாழ்வில் அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் எல்லாம் வந்து உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே கொண்டு வந்து அது உன்னிடம் சேர்க்கப் போகிறது நீ என்ன நினைத்து என்னிடம் வேண்டி வந்தாயோ அந்த விசேஷம் உன் வீட்டில் விரைவாகவே நடக்கப் போகிறது அதற்கு நானே கொள்கிறேன் உன் வீட்டில் நடக்கும் விசேஷத்திற்கு நானே தலைமையேற்று அதை நல்லபடியாக முடித்து தருகிறேன் நீ என் அழைப்பை ஏற்று ஒரே ஒரு முறையாவது நீ என்னை வந்து தரிசித்து விட்டு போ உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும் உன் கவலை உன்னை விட்டு தூரப்போகும் உன் அப்பாவின் அழைப்பை ஏற்று நீ என்னை காண வருவாய் என்று நம்பி நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே வருவாயா என் அழைப்பை நீ ஏற்றுக்கொள்வாயா இது உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன் நல்லது நடக்க